We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு எதிர்மறை சொற்கள் பற்றி பார்க்கலாம். இப்போது எதிர்மறை சொற்கள் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூணு இடத்துலையும் வரும். இப்போ தன்மையில் ஒருமை, பன்மை இந்த ரெண்டு இடத்துல எப்படி வருது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஒருமையில் நான் அல்லேன் அப்படின்னு சொல்லணும். பன்மையில் எப்படி சொல்லணும் அப்படின்னா நாம் அல்லோம் அப்படின்னு சொல்லணும். நான்னா அல்லேன் அப்படின்றது வரணும், நாம்னா அல்லோம் அப்படின்னு வரணும். முன்னிலையில் அதே மாதிரி எப்படி வரணும் அப்படின்னா முன்னிலையிலையும் ஒருமை பன்மை. இந்த ஒருமையில் எப்படி வரணும் அப்படின்னா நீ அல்லை, பன்மையில் நீவீர் அல்லீர் அப்படின்னு வரணும். அடுத்து படர்க்கையில் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இதில் ஆண்பாலில் அவன் அல்லன், பெண்பாலாக இருந்தால் அவள் அல்லல், பலர்பாலாக இருந்தால் அவர் அல்லர், ஒன்றன் பால் அது அஃது அன்று, பலவின் பாலாக இருந்தால் அவை அல்ல. இப்போது இது சம்பந்தமான சில வினாக்களை பார்க்கலாம். அதாவது இந்த பிழைகளை திருத்தி நீங்கள் வந்து ஆன்சர் நோட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு இதுக்கான ஆன்சரை நான் சொல்கிறேன். முதல் வினா, அதை செய்தது நான் அன்று. இங்கே என்ன வரணும்? அன்றுக்கு பதிலாக என்ன வரணும் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. இந்த அல்லக்கு பதிலாக வேறு என்ன வார்த்தை வரணும்? அடுத்தது மூன்றாவது வினா, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. நான்காவது வினா, சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம். அடுத்தது ஐந்தாவது வினா, பகைவர் நீவீர் அல்லர். அடுத்து அந்த கோடிட்ட இடத்துல என்ன வார்த்தை வரணும் அப்படின்றத ஃபில் பண்ணுங்க. முதல் வினா, தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை, அதாவது அல்லவா அன்றா அந்த மாதிரியான வார்த்தையை. ரெண்டாவது வினா, உங்களோடு வருவோர் டேஷ் அல்லோம். மூன்றாவது வினா, மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லவா அல்லையா அல்லீரா அல்லலா அந்த மாதிரி. அடுத்த நான்காவது வினா, ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அல்லவா அல்லையா அந்த மாதிரி. அடுத்த ஐந்தாவது வினா, இந்த நிலத்துக்கு உரிமையாளர் டேஷ் அல்லை, நீங்களா நீவீரா அந்த மாதிரி. ஓகே, இப்போது இதற்கான விடையை பார்க்கலாம். முதல் வினா, அதை செய்தது நான் அல்லேன் அப்படின்னு வரணும். ரெண்டாவது வினா, பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் அப்படின்னு வரணும். மூன்றாவது வினா, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. நான்காவது வினா, சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர். ஐந்தாவது வினா, பகைவர் நீவீர் அல்லீர்.
அடுத்து அந்த கோடிட்ட இடங்களுக்கான விடை பார்க்கலாம். முதல் வினா, தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை அல்ல. உங்களோடு வருவோர் நாம் அல்லோம். மூன்றாவது வினா, மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லள். நான்காவது வினா, ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அல்ல. ஐந்தாவது வினா, இந்த நிலத்துக்கு உரிமையாளர் நீ அல்லை.
Thank you for watching.
நன்றி.
Don't forget to subscribe, like, share and comment.